நமது Kalaignar தொலைக்காட்சியில் ரஞ்சிதமே புத்தம் புதிய மெகா தொடரின் ஆடி தங்கமழை ஜூலை பதினேழு முதல் ஆகஸ்ட் பதினேழு வரை தினம் ஒரு அதிர்ஷ்டசாலி நேயர்களுக்கு ஒரு பவுன் தங்கம் காணத் தவறாதீர்கள்.
கண்ணெதிரே தோன்றினாள்.
தீ புடிச்சு எரிஞ்சிட்டு இருக்கு. இந்த நேரத்துல கூட சக்தின்னு தான் வருது.
ஐயோ, இந்த நெருப்பை யாராவது வந்து அணைங்க.
ஆ ருத்ரா, நான் தண்ணி எடுத்துட்டு வரேன்.
ஐயோ கடவுளே, வாங்க நீ சீக்கிரம் தண்ணியை ஊத்துங்க ஊத்துங்க.
ஆ ருத்ரா, விளக்கு எப்படி கீழே விழுந்துச்சு?
தெரியல நீ, நான் உட்காந்துக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு இருந்தேன். அப்பதான் இது கீழே விழுந்திருக்கு. இப்படி அபசகுணமா நடந்துருச்சு.
ருத்ரா, இந்த மாதிரி பூஜை நேரத்துல விளக்கு விழுந்து தீ பிடிச்சிச்சுன்னா சுபகாரியம் வீட்ல உடனே நடக்கணும்னு சொல்லுவாங்க.
இப்ப நம்ம வீட்டுல என்ன சுபகாரியத்தை பண்றது?
என்ன ருத்ரா நீ இப்படி கேட்டுட்ட? நம்ம சிவாவுக்கும் அனிதாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதே சுபகாரியம் தானே? நம்ம வீட்ல அப்படி ஒரு நல்ல காரியம் நடக்கணும்னு தான் அக்னிகுண்டம் நெருப்பாட்டம் விளக்கு கீழே விழுந்து எரிஞ்சிருக்கு. இதெல்லாம் அதுக்கான அறிகுறிதான். கடவுள் அருளால நீயும் பூமி அண்ணனும் ஒண்ணு சேர்ந்துட்டீங்க. அந்த நல்ல காரியத்தோட நல்ல காரியமா அனிதாவுக்கும் சிவாவுக்கும் கல்யாணத்தை பண்ணி முடிச்சிடலாம் ருத்ரா. அனிதாவோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் அடுத்தடுத்து கல்யாணம் நடந்து குழந்தை குட்டின்னு சந்தோஷமா இருக்காங்க. அப்படி அனிதாவும் இருக்க வேணாமா? கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாரு ருத்ரா. விளக்கு வேற கீழே வந்து தீ பிடிச்சிருக்கு. ஒரு சுபகாரியம் பண்ணாதான் இதெல்லாம் நிவர்த்தி ஆகும், பாத்துக்கோ.
அந்த கமலா எதுக்கு ருத்ரா வீட்ல இருந்து வேலையை விட்டு போகணும்? ம், சம்திங் is fishy.
மேடம், எதை பற்றியோ ரொம்ப டீப்பாக திங்க் பண்ணிட்டு இருக்கீங்க போல.
சக்தி கழுத்துல தாலி இருக்கிற விஷயத்த யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு மிரட்டி அனுப்பணுமே அந்த கமலா, அவளை பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆமாம். என்ன மேடம் நீங்கள், அவ ஒரு சாதாரண வேலைக்காரி. அன்னைக்கு நாம மிரட்டி அனுப்பணும், அதோட அவளும் பயந்து ஓடிட்டா, அவ்வளோதான். அதுக்கு மேலே அவளை ஞாபகம் வச்சு யோசிக்கிற அளவுக்கு அவ என்ன அவ்வளோ பெரிய ஆளா?
வேலைக்காரி தானேன்னு அப்படியெல்லாம் அசால்ட்டா விட்டுற முடியாது ஷாம். ஒரு சித்தெரும்பு சின்ன துவாரத்துக்குள்ள போய் அங்க இருக்கிற ரகசியத்தை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வரும். பெரிய குகைக்குள்ளேயும் போய் அதோட ரகசியத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு வரும். வேலைக்காரியும் அந்த சித்தெரும்பு மாதிரிதான். கமலாவையும் நான் அப்படிதான் பாக்குறேன்.
நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்கன்னு எனக்கு புரியல மேடம்.
அந்த கமலா இறந்து போயிட்டான்னு தான் ருத்ரா ஜெயிலுக்கெல்லாம் போய் பெரிய அவமானத்தெல்லாம் சந்திச்சா. அப்புறம் செத்து போனவளே உயிரோட வந்து திரும்பவும் ருத்ரா வீட்லயே வேலைக்காரியா சேர்ந்துக்கிட்டா. இப்ப திரும்பவும் அங்கிருந்தும் வெளியில போயிட்டா.
இவ்வளவுதானா மேடம்? நான் கூட என்னமோ ஏதோன்னு பயந்துட்டேன். வேலைக்காரங்கன்னா ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துல பத்து ரூபா அதிகம் கூலி கிடைக்குதுன்னா அங்கே தான் போவாங்க. அந்த மாதிரி தான் அவளும் போயிருப்பா.
இல்ல ஷாம், ருத்ராவை விட வேலைக்காரவங்களை நல்லா பாத்துக்கிறதுக்கு யாராலையும் முடியாது. அப்படி இருக்கிறப்ப இந்த கமலா திரும்பவும் அங்கிருந்து வெளியில போயிருக்கான்னா எனக்கென்னமோ டவுட்டாவே இருக்கு.
என்ன மேடம் சொல்றீங்க?
ஆமா ஷாம், அன்னைக்கு நம்ம மிரட்டினப்ப கூட அவ நம்ம கிட்ட பயப்படல, பயந்த மாதிரி நடிச்சிருக்கா. சக்தி கழுத்துல சிவா கட்டின தாலி இருக்கிற ரகசியத்தை விடவும் வேற ஏதோ ஒரு பெரிய ரகசியம் அவளுக்கு தெரிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்ல, அவளுக்கு பின்னால இருந்து யாரோ ஒருத்தர் அவளை பிளே பண்ண வைக்கிறாங்க.
போயும் போயும் ஒரு வேலைக்காரியை வச்சு என்ன மேடம் ப்ளே பண்ண போறாங்க? அப்படி என்ன அவளுக்கு ரகசியம் தெரிஞ்சிருக்க போது?
அதை தான் நம்ம கண்டுபிடிக்கணும் ஷாம். நிச்சயம் அதுல ஏதோ ஒரு மர்மம் இருக்கு.
என்ன சொல்ற ருத்ரா? பூஜை ரூம்ல விளக்கு சாஞ்சி நெருப்பு பத்திக்கிச்சா?
ம் ஆமாங்க. சாமி கும்பிடுற நேரத்துல இப்படி அபசகுணமா நடந்துருச்சேன்னு என் மனசுக்கு கஷ்டமாயிடுச்சு. அப்புறம் அங்க வந்த அண்ணி தான் இப்படி ஏதாவது நடந்தா உடனே நம்ம வீட்டுல ஒரு சுபகாரியத்தை நடத்தணும்னு சொன்னாங்க.
சுபகாரியம் நடத்தி வைக்கிறதுன்னா அது கல்யாணம் தான். அதை பத்தியா இந்துமதி சொன்னா?
ஆமாங்க, அனிதாவுக்கும் சிவாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறத பத்தி தான் பேசினாங்க. அதுவும் இல்லாம அனிதாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் கல்யாணமாகி குழந்தை குட்டின்னு இருக்காங்க. நாமளும் இனி காலம் தாமதிக்காம அனிதாவுக்கு நாம கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். என்ன சொல்றீங்க?
இதுல நான் சொல்றதுக்கு என்ன இருக்கு ருத்ரா? இது சம்பந்தமா தான் நாம ரெண்டு பேரும் ஏற்கனவே பேசிட்டோமே. அனிதாவுக்கு இந்த நேரத்துல கல்யாணம் பண்ணி வைக்கிறது சரியான முடிவுதான். அவளுக்கும் ஹஸ்பண்ட் குழந்தை குட்டினாகிறப்ப ஆட்டோமேட்டிக்கா ஒரு பொறுப்புணர்ச்சி வந்துடும். தேவையில்லாம மத்தவங்க மேல கோவப்படுறது, ஒரு பொறுப்பு வேணுங்கிறதுக்காக குறுக்கு வழியில யோசிக்கிறது, இதெல்லாம் தப்புன்னு அவளே உணர ஆரம்பிச்சிடுவா.
நிச்சயமா சிவா அனிதாவுக்கு ஒரு நல்ல ஹஸ்பண்டா மட்டும் இல்லாம ஒரு ஃப்ரெண்டா ஒரு மென்டரா இருந்து அவளை நல்லா பாத்துப்பான். அதனால அவளுக்கு தப்பான வழியில யோசிக்கிறதுக்கு எண்ணமே வராது.
கண்டிப்பா ருத்ரா, இது சம்பந்தமான பேச்சுவார்த்தையை நாம உடனே ஆரம்பிக்கலாம்.
சரிங்க.
அம்மா காஃபி.
எனக்கெல்லாம் எதுவும் வேணாம்.
ஐயா,
என்னை பொறுத்த வரைக்கும் நீ எப்பவுமே இந்த வீட்டு வேலைக்காரி தாண்டி.
ஆ.
என்ன ருத்ரா, ஏதோ பேசணும்னு எங்களை வர சொன்ன, என்ன விஷயம்?
ஆமா, நீ சிவா அனிதா கல்யாண விஷயமா உங்க எல்லார்கிட்டயும் கலந்து பேசுறதுக்காக தான் வர சொன்னேன்.
ஏய், அங்க என்னடி சத்தம்?
ட்ரே கை நழுவி கீழே விழுந்துருச்சுமா.
நல்ல விஷயம் பேசும்போது எதையாவது போட்டு உடைச்சுக்கிட்டே இருப்பியே, அபசகுணம் மாதிரி. மறுபடியும் ஏதாவது உடைக்காம கிளீன் பண்ணு.
ம்.
காலையிலேயே இவ்ளோ பெரிய சந்தோஷமான விஷயத்த சொல்லுவேன்னு நாங்க எதிர்பார்க்கவே இல்ல ருத்ரா.
நேத்து நைட்டு நானும் இவரும் இது சம்பந்தமா ரொம்ப நேரம் பேசணும். இனியும் நாளை தள்ளி போடாம சிவாவுக்கும் அனிதாவுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு முடிவெடுத்துட்டோம். காலையில இது விஷயமா உங்ககிட்டயும் அண்ணன்கிட்டயும் முறையா பேசலான்னு நினைச்சோம். அதான்.
நீ இதையெல்லாம் எங்ககிட்ட கேட்கணுமா ருத்ரா? நீயும் அண்ணனும் முடிவெடுத்துட்டாலே சரிதான். நாம என்ன அடுத்தடுத்த வீட்லயா இருக்கோம்? ஒரே குடும்பமா ஒன்னா இருக்கோம். உங்க முடிவுதான் எங்க முடிவும்.
நாம என்னதான் ஒரே வீட்டுல இருந்தாலும் மாப்பிள்ளையோட அப்பா அம்மாங்கிற முறையில உங்களுடைய விருப்பத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கணும்ல.
நான் எப்பவும் சிவா அனிதா கல்யாணத்தை பத்தி தான் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். சமயம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த விஷயத்த ருத்ரா கிட்ட நான் ஞாபகப்படுத்திக்கிட்டே தான் இருந்தேன். நீங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு நல்ல முடிவை எடுத்திருக்கீங்க. எங்களுக்கு இதுல பரிபூர்ணமான சம்மதம் தான்.
என்ன மணி, எங்க அனிதாவை மருமகளா ஏத்துக்க தங்கச்சி சம்மதம் சொல்லிட்டா, நீங்க எதுவுமே சொல்லவே இல்ல.
ஐயோ மச்சான், இதுல ஏன் சம்மதம் என்ன இருக்கு மச்சான்? அதான் இந்து சொல்லிட்டாலே எங்களுக்கு பூர்ண சம்மதம்னு. இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
அத்தை திடீர்னு கல்யாண பேச்ச ஆரம்பிப்பாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலையே. இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு அத்தை கிட்ட எப்படி சொல்றது?
என் பொண்ணு உங்க பையனுக்கு தான்னு சின்ன வயசுலயே முடிவு பண்ணியிருந்தாலும் அந்த வாக்கு மாறாம அது கல்யாணத்துல முடியறது பெரிய விஷயம். அது சிவா அனிதா கல்யாணத்துல இப்ப நடக்க போகுது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அத்தை ரொம்ப நம்பிக்கையா பேசுறாங்க. இந்த நேரத்துல நம்மளுக்கு விருப்பம் இல்லைன்னு சொன்னா அவங்களால இந்த ஏமாற்றத்தை தாங்கிக்கவே முடியாதே. இப்ப என்ன பண்றது?
நமக்கு பிள்ளைங்க பிறந்து அவங்களுக்கு கல்யாண வயசு வந்து அவங்களுக்கான அடுத்த கட்ட வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கறதுங்கிறது உண்மையிலே ரொம்ப பெருமையா இருக்குல்ல.
சிவா அனிதா கல்யாணத்தை சும்மா ஜாம் ஜாம்னு நடத்தணும். ஊர் உலகமே அண்ணாந்து பாக்குற மாதிரி பிரம்மாண்டமா பண்ணிடணும்.
ம், இதெல்லாம் நீ என் தங்கச்சிக்கு சொல்லணுமா என்ன?